வணக்கம், நான் டாக்டர் மோனிஷ் கண்ணா, கரூரில் கண்ணாஸ் ஆயுர்வேத வைத்தியசாலான்னு வச்சுருக்கேன். ஸோ இது நாங்கள் கரூர் ஆயுர்மேளாங்கிறது ஃபஸ்ட் டைம் கரூரில் கண்டக்ட் பண்ணுறோம். இது எங்களோட மோட்டோ என்னென்னா, இதில் வந்து கரூர் மக்களுக்கு வந்து ayurveda பற்றின அவேர்னஸ், ஒரு பப்ளிக் அவேர்னஸ் இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் அதை கண்டக்ட் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பக்கம் இல்லாத மாதிரி இங்கே என்ன ஸ்பெஷல்னால், ஆயுர்வேதத்தில் என்னென்ன பேசிக்காக என்னென்ன இருக்குது, நம்ம வாழ்வியல் முறை என்ன, நம்ம வாழ்வியல் முறையிலே என்னென்ன மாதிரி நம்ம வந்து ஆயுர்வேதத்து மூலிமா என்னென்ன வியாதிகளை நம்ம வந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு பேசிக் கான்செப்ட். அதேமாதிரி வந்த வியாதிகளை நம்ம வாழ்வியல் முறையில் எப்படிலாம் வந்து மருந்தை குறைச்சிக்கிட்டு, அதேமாதிரி கொஞ்சமான அளவில் மருந்தை எடுத்துகிட்டு எப்படி நம்ம வந்து நோயிலேருந்து மீண்டு வரணும், இது போல் ஒரு விளக்க கண்காட்சி இருக்குது. அது மாதிரி இங்கே மூலிகை கண்காட்சியும் வந்து நாங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். எதுக்குன்னா வந்து நம்ம மக்களுக்கு வந்து எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் மூலிகை இருக்குது, நம்ம என்ன இதெல்லாம் மருந்துகளை பயன்படுத்துகிறோங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். அதேமாதிரி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் கண்ட நடத்துகிறனால இங்கே வந்து நாங்கள் வந்து மருந்தும் கன்சல்டேஷன் எல்லாமே ஃப்ரீ. ஸோ ஒரு ஒரு பெரிய மாஸ் ஈவெண்ட்டாக இதை நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
நான் டாக்டர் சித்ரா, கரூரில் தர்ஷன் ayurveda ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் கரூரில் இருக்கிற ayurveda டாக்டர்ஸ் சேர்ந்து கரூரில் ஆயுர்மேளான்ட்டு ஒரு ayurveda எக்ஸ்போ இங்கே கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், December twenty one twenty two. இது வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு ayurveda பற்றின ஒரு அவேர்னஸ் ஜென்ரேட் பண்ணுறதும், ஆயுர்வேத மருத்துவத்தில் என்னென்ன விதமான நோய்களுக்கெல்லாம் சிகிச்சை இருக்குங்கிறத பற்றின ஒரு அவேர்னஸ்க்காக க்ரியேட் பண்ணப்பட்டது. இந்த எக்ஸ்போ ரெண்டு நாளாக நடக்குது, December twenty one and twenty two. இங்கே ஹெர்பல் எக்ஸ்போ இருக்குது, ஃப்ரீ கேம்ப்ஸ் நடக்குது. நேற்றும் இன்றைக்கும் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு நாளுமே நிறைய மக்கள் வந்து இதில் பயனடைஞ்சிருக்காங்க.
ஸோ வருங்காலங்களில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு கெட் டுகெதர் ப்ளஸ் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் நடத்தி பெரிய ஆயுர்மேளா ஈவெண்ட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கணுங்கிறது என்னோடய விஷஸ். ஸோ கரூரில் வந்து ஒரு நேற்று சார் சொன்னாங்க, வெறும் பதினேழு டாக்டர் சேர்ந்து இந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. So extraordinary. So அதை சொல்ல முடியாது, நம்ம ஒர்க் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும்.
இந்த அளவுக்கு இந்த விழா சிறப்பாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஸோ கடந்த ரெண்டு வருஷத்தை விடவும் இந்த வருஷம் எல்லாமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஆஹ் மக்களும் நிறையா வந்திருந்தாங்க. முதல் நாள் நைட்டு நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டரை மணிக்கு வந்தோம். பன்னெண்டரை மணி வரைக்குமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க சாரு. ஸோ நாங்கள்லாம் சார் ஏஜில் இருக்கிறப்ப ஒர்க் பண்ண முடியுமான்றது தெரியல. பட் அந்த அளவுக்கு இன்புட் போட்டு எ- எ- கொஞ்சம் டாக்டராக இருந்தால் கூட ஆஹ், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
கரூரில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆயுர்வேத மருத்துவத்துக்காக நெக ஆரம்பிச்சிருக்கோம். கரூரில் இருக்கிற ஆயுர்வேத மருத்துவர்கள் பதினஞ்சுலேருந்து பதினேழு பேர். பட் எங்களுக்கு இது மேலே உள்ள ஆர்வம், ஒற்றுமை இதெல்லாம் சேர்த்து ஆரம்பித்தது மட்டும்தான் எங்கள் வேலை. மற்றபடி இறையருளாலும் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸு, கூட இருந்த வாலண்டியர்ஸ், கூட எங்களுக்கு எல்லா வகையிலையும் சின்ன சின்ன விஷயத்தில் கூட சப்போர்ட் பண்ண டாக்டர்ஸ், இவங்க எல்லாரும் கூட அன் உறுதுணையால் மட்டும்தான் இந்த லெவலுக்கு ஒரு பெரிய ஈவெண்ட்டை எங்களால் கொடுக்க முடிஞ்சுதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை.
இந்த விழாவில் எங்களுடன் பயத்தி பயணித்த ஃபார்மா கம்பெனிகள் மற்றும் மருத்துவர்கள், எங்களை ஆசீர்வதிக்க வந்துள்ள மூத்த டாக்டர்ஸ் அவங்க, அப்புறம் எங்களுடைய எங்களுடன் கூட எங்களுக்கு உதவியாக வந்துள்ள கல்லூரி மாணவர்கள், கோவை, சேலம், நாகர்கோயில், இந்த மாதிரி பல இடத்துலேருந்து வந்த மாணவர்களுக்கும் எங்கள் மருத்துவ சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆயுர்வேத மருத்துவ நிகழ்ச்சியை இங்கு நடத்திய மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மாணவர்கள் இங்கு ஒத்துழைப்பு செய்து இதற்காக பணிபுரிந்த அனைவருக்கும் முதற்கண் நன்றி. நம்முடைய நாட்டினுடைய பாரத தேசத்தின் மிகப்பெரிய பாரம்பரிய மருத்துவத்தில் ஒன்றான ஆயுர்வேத மருத்துவத்தை உலகெங்கும் கொண்டு செல்லும் முயற்சிகளில் பல மருத்துவர்கள் இன்று வரை இயங்கி பல தேசங்களில் இந்த மருத்துவ பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஆயுர்வேத மருத்துவர்கள் இங்கு இப்படி ஒரு விழிப்புணர்வு முகாமை நடத்தியிருப்பது இந்த கரூர் மாவட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆயுர்வேத மருத்துவத்தின் மேலுள்ள நம்பிக்கையையும் இந்த மருத்துவத்தின் மேலுள்ள விருப்பையும் ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
நலச்சங்கத்தின் சார்பாக ஒரு பரிசு பொருளும் வழங்கப்படுகின்றது.
ஆயுர்வேதாங்கிறது ஒரு மருத்துவ முறை. அதில் வந்து நிறைய வியாதிகளுக்கு நம்ம மருந்து கொடுக்குறோம். அது மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்சது தான் இந்த ஆயுர் மேளா. நிறைய பேர் முட்டி வலிக்கு மட்டும், எலும்பு தேய்மானத்துக்கு மட்டும் அப்படி தான் மருந்து இருக்கும்னு நினைப்பாங்க. இங்கே கேன்சர்லேருந்து பல வியாதிகள், கிட்னி ஃபெயிலியர்லேருந்து நிறைய வியாதிகள், ஹார்ட் பேஷண்ட்ஸு எல்லாத்துக்குமே ayurveda நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் டாக்டர் இங்கே கரூர்லலாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பல தலைமு தலைமுறைகளாக இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அவார்டு வாங்கின பிஆர் சுவாமிநாதன் சார் என்னோடய டீச்சர். அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் பண்ண விஷயங்கள்லாம் பல. இப்போ என்னோடய டீச்சராக இருக்கும்போது இப்போ சார் சொன்ன மாதிரி அதில் இன்வால்மெண்ட்டோடு படித்தோன்னா நம்ம நல்லாவே அச்சீவ் பண்ணலாம். நம்மளுக்கு மெயின் தேவை கான்ஃபிடென்ஸ். அதாவது என்னால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு மனசில் வேரூன்றி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளால் ஃப்யூச்சரில் நல்லா பண்ண முடியும். நம்மளும் ஒரு டாக்டரு, நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஓரமாக உட்காராமல் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பண்ணோன்னா இன்னும் நல்லா அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் ஆயுர்மேளா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணது. இந்த ஒரு ஒரு வருஷமும் பார்த்திங்கன்னா பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இருக்கிற நூறு டாக்டர்கிட்ட எல்லாரும் ஒன்றா சேருவோம். இது ஒரு பப்ளிக் அவேர்னஸாக க்ரியேட் பண்ணுறதுக்காக இது வந்து க்ரியேட் பண்ணோம்.
மதிப்பு செய்யப்படுகின்றது. டாக்டர் சிவகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி பெருமிதம் கொள்கின்றார். அவருக்கு ஹலோ டாக்டர் வெங்கடேசன் அவர்களுக்கு கரூர் மாவட்ட ஆயுர்வேத மருத்துவர் சங்கத்தின் சார்பாக டாக்டர் வெங்கடேசன் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. டாக்டர் சிவகுமார் அவர்களும் சித்ரா அவர்களும் வழங்குகிறார்கள். டாக்டர் சிவகுமார் அவர்களும் டாக்டர் சித்ரா அவர்களும் வழங்குகின்றார்கள்.